இதன் மூலமாக தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான பெண்களுடைய வாழ்விலே மலர்ச்சி ஏற்படும், உங்களின் குடும்பங்களில் வளம் பெருகும்.
வணக்கம் மக்களே. என்ன இது, இப்பதான் சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயம் dmk சேர்ந்த ஞானசேகரனை கைது பண்ணாங்க. அதுக்குள்ள பார்த்தா நேற்று இரவு சென்னை ECRல dmk கொடி கட்டின கார்ல, அதுக்கு முன்னாடி இந்த பெண்களை வந்து dmk கொடி கட்டின கார்ல இருக்க ஆண்கள் வந்து பாலியல் சீண்டல் அப்படின்னு. என்ன, எங்கே செல்கிறது சமூகம்? dmk பேக்ரவுண்ட் இருந்தா, dmk கொடி கட்டி இருந்தா, dmk ஆளா இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாமா? பெண்கள் என்ன பகடக்காயா? பாவம் அந்த பொண்ணுங்க லைட்டா என்ன சொல்றது, ஒரு மாதிரி லைட்டா கத்துனாங்க, ஒரு மாதிரி கூச்சலிட்டாங்க. ஒரு பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத தமிழகமா மாறிட்டு இருக்கு. இதுல மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் என்ன சொல்வாங்க அப்படின்னா, நம்பர் 1 முதல்வர் தான் நான் தான், நம்பர் 1 ஆட்சினா இங்கேதான் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட மாடல் ஆட்சி. பெண்களுக்கு பாதுகாப்புங்கிறது இல்லை. ஒரு dmk கொடி கட்டின கார்ல வந்தவங்க அதுக்கு முன்னாடி வந்த கார்ல பெண்களை பாலியல் சீண்டல் பண்றாங்க. என்ன நடக்குது? கஷ்டமா இருக்கு இந்த ஆட்சியில இப்படி இருக்கு அப்படின்னு ஒரு பெண்ணா வன்மையா கண்டிக்கிறேன். வணக்கம் மக்களே. என்ன இது, இப்பதான் சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயம் dmk சேர்ந்த ஞானசேகரனை கைது பண்ணாங்க. அதுக்குள்ள பார்த்தா நேற்று இரவு சென்னை ECRல dmk கொடி கட்டின கார்ல, அதுக்கு முன்னாடி இந்த பெண்களை வந்து dmk கொடி கட்டின கார்ல இருக்க ஆண்கள் வந்து பாலியல் சீண்டல் அப்படின்னு. என்ன, எங்கே செல்கிறது சமூகம்? dmk பேக்ரவுண்ட் இருந்தா, dmk கொடி கட்டி இருந்தா, dmk ஆளா இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாமா? பெண்கள் என்ன பகடக்காயா? பாவம் அந்த பொண்ணுங்க லைட்டா என்ன சொல்றது, ஒரு மாதிரி லைட்டா கத்துனாங்க, ஒரு மாதிரி கூச்சலிட்டாங்க. ஒரு பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத தமிழகமா மாறிட்டு இருக்கு. இதுல மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் என்ன சொல்வாங்க அப்படின்னா, நம்பர் 1 முதல்வர் தான் நான் தான், நம்பர் 1 ஆட்சினா இங்கேதான் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட மாடல் ஆட்சி. பெண்களுக்கு பாதுகாப்புங்கிறது இல்லை. ஒரு dmk கொடி கட்டின கார்ல வந்தவங்க அதுக்கு முன்னாடி வந்த கார்ல பெண்களை பாலியல் சீண்டல் பண்றாங்க. என்ன நடக்குது? கஷ்டமா இருக்கு இந்த ஆட்சியில இப்படி இருக்கு அப்படின்னு ஒரு பெண்ணா வன்மையா கண்டிக்கிறேன்.